மனோஜின் கடைசி நிமிடம்! மனைவி நந்தனா பற்றி வெளியான புது தகவல்! வீட்டில் நடந்தது என்ன? இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் ஒரே மகனான மனோஜ் தனது 48வது வயதில் இஸ்கிமிக் ஹார்ட் டிசீஸ் எனும் நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். தனது 22வது வயதில் பாரதி ராஜா இயக்கம் மற்றும் தயாரிப்பில் தாஜ்மஹால் திரைப்படம் மூலம் அறிமுகமானவருக்கு அந்த திரைப்படம் பெரிதாக கை கொடுக்கவில்லை. அடுத்தடுத்து அவர் நடித்த படங்களும் தோல்விகளாகவே அமைந்தது. அவர் நடித்த திரைப்படங்களில் அவரின் நடிப்பு பாராட்டப்பட்டாலும் தோல்வி திரைப்படங்களால் மனோஜால் வெள்ளித்திரையில் சரியாக சோபிக்க முடியவில்லை. மனோஜ் இறப்பிற்கு பிறகு பல தகவல்கள் பாரதி ராஜா பற்றியும் அவர் மனைவி நந்தனா பற்றியும் வெளிவந்து சில சங்கடங்களை தந்தது. இதற்கு எல்லாம் விளக்கமளிக்கும் விதமாக மூத்த பத்திரிகையாளர் வி.கே. சுந்தர் சோசியல் மீடியாவில் தந்த பேட்டி இந்த சர்ச்சைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அமைகிறது. 2004ஆம் ஆண்டு வெளியான சாதுரியன் என்ற திரைப்படம் மூலம் தனது மனைவி நந்தனாவை காதலிக்க தொடங்கினார் மனோஜ். 2 வருடங்களாக இருவரும் காதலிக்க இவர்களின் காதலுக்கு நந்தனா வீட்டில் சம்மதம் தெரிவிக்கவில்லை. மனோஜும் தன் காதலை அப்பா பாரதி ராஜாவிடம் கூற பயந்து இசைஞானி இளையராஜாவிடம் கூறியிருக்கிறார். மனோஜிற்காக இசைஞானிதான் நந்தனா வீட்டில் பேசி இவர்களின் திருமணத்திற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார் என்று கூறியிருக்கிறார் வி.கே. சுந்தர். மீடியாவில் வெளியான தகவல் போல பாரதி ராஜாவும் மனோஜும் இல்லை என்றும், மனோஜ் தன் ஒரே மகன் என்றும், அவர் பிறந்ததற்கு பிறகுதான் தனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்ததாகவும், அவர் ராசியானவர் என்றும், தன் தயாரிப்பு நிறுவனத்தையும் மனோஜ் பெயரிலேயே பாரதி ராஜா ஆரம்பித்ததாகவும் கூறியிருக்கிறார். அவரின் முதல் திரைப்படத்திற்கு பிரம்மாண்டமாக செலவு செய்து ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் படத்தை தயாரித்ததாகவும் கூறினார். அடுத்தடுத்து அவரின் இயக்கத்திலேயே மனோஜ் நடித்தாலும் அவருக்கான சரியான வாய்ப்பு கிடைக்காததால் இயக்குநராக வேண்டும் என்ற லட்சியம் மனோஜிற்கு வந்திருக்கிறது. இயக்குனர் சங்கரிடம் உதவி இயக்குநராக சேர்ந்து 3 கதைகளையும் கைவசம் வைத்திருந்திருக்கிறார் மனோஜ். நடிகர் அஜித்திற்கு படம் இயக்க வேண்டும் என்பதே அவரின் லட்சியமாக இருந்திருக்கிறது. ஆனால் இயக்குநராகி தான் பட்ட கஷ்டம் போல மகன் படக்கூடாது என்றும் நடிகராக வேண்டும் என்றும் எண்ணியிருக்கிறார் பாரதி ராஜா. இன்று வரை மனோஜின் செலவிற்கு மாதா மாதம் பணம் அனுப்பி இருந்திருக்கிறார் பாரதி ராஜா என்றும், ஒரு பிரைவசிக்காகவே இரு குடும்பங்களும் தனித்தனி வீடுகளில் தங்கியிருந்திருக்கின்றனர். மனோஜிற்கு சிறு வயதிலிருந்தே சர்க்கரை நோய் இருந்திருக்கிறது. அதை பற்றி பெரிதாக கண்டு கொள்ளாமல் ஜங்க் உணவுகளை மிகவும் அதிகமாக எடுத்துக் கொண்டிருக்கிறார். இதன் காரணமாகவே இதய நோயில் அது கொண்டு போய் விட்டிருக்கிறது. இதய அறுவை சிகிச்சை முடிந்து 20 நாட்களுக்கு பிறகு கூட மதியம் தன் தந்தையிடம் பேசிய பிறகு உணவு அருந்திவிட்டு சிறிது நேரம் தூங்கியிருக்கிறார் மனோஜ்.
எப்பொழுதும் ஒரு மணி நேரத்திலேயே எழுந்திருக்கும் பழக்கமுடையவர் 3 மணி நேரமாகியும் விழிக்காததால் மனைவி நந்தனா 3 மணி அளவில் அவரை எழுப்பியிருக்கிறார். அப்போதுதான் தூக்கத்திலேயே மனோஜின் உயிர் பிரிந்திருக்கிறது. மனோஜின் வீட்டில் உடன் இருந்தவர்களே இந்த தகவலை தனக்கு தெரிவித்தனர் என்றும் கூறுகிறார் சுந்தர். என்னதான் நடிகராக அவர் திரைப்படங்களில் சோபிக்க முடியவில்லை என்றாலும் குடும்ப வாழ்க்கையில் நல்ல மனைவியை மனோஜ் தேர்ந்தெடுத்ததாகவும் தன் குடும்பத்துடன் அதிக நேரம் அவர் செலவழித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. சரியாக தன் உடல் நிலையில் அக்கறை செலுத்தாமல் தன் லட்சியத்தை நிறைவேற்றாமல் சென்றுவிட்டார் என்றும் கவலை தெரிவித்தார் அந்த மூத்த பத்திரிகையாளர்.